என் பேர் விஷால். நான் ஆக்சுவலாக ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ஹை ஹைதராபாத் தான் என்னோட அந்த கம்பெனி. பட் இங்கே வந்து கிளைண்ட் வந்து ராயல் என்ஃபீல்டு, சோழிங்கநல்லூர் இருக்க ராயல் என்ஃபீல்டு, அங்கே தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆண்டாள் சார் லாஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து எனக்கு தெரியும். எங்கள் வீட்டுக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயே வாஸ்து பார்த்து வந்தாருங்க. ஆனால் நம்ம சொக்கலிங்கம் சாரே டேரெக்டாக வந்தார். அவர் வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்க சொல்ல செம்ம மழை பெஞ்சுது. வாஸ்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து உழம்பு உட்கார, அதாவது உள்ளே வந்து உட்காரும்போது சரியான மழை பெஞ்சுது. அதே நல்ல சகுனம். எங்கள் வீட்டு பேர் ஸ்ரீவின்னு. கரெக்டாக ஆண்டாள், அது ஆண்டாளா அவர் நினச்சிட்டு அவர் பேசினாருங்க. அவர் அதுக்கப்புறம் யூடியூப்ல அவரோட வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய பார்ப்பேன். நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். அது போக கரெக்டாக நான் அந்த ரங்கநாதர் அப்போ ஒன்றும் கோயிலே திறக்கல. அப்போ அப்புறம் அப்போ தான் லைனில் வந்து நிற்கிறோம். சார்ட்ட கூட சொன்னேன், பக்கத்தில் அவர் கோபி சார்ட்ட கூட சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வரதுன்னு தெரியும். பட் கரெக்டாக கோயிலை சுற்றுற டைம்ல எப்படி வரணும், அந்த மிரக்கல தானே இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஆக்சுவலி இந்த பயணம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. எதிர்பார்த்த இதோட நல்லா எல்லாருக்கும் ஃபுல்ஃபில் ஆகும்னு தான் எனக்கு தோணுது. ஸோ மேலும் இந்த மாதிரி நிறைய அப்பப்போ கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி டூர்ஸ். ஸோ அது போக இன்னும் பல விஷயங்கள் நான் எனக்கு தெரிஞ்ச என்னோட சோர்ஸில் நான் கொஞ்சம் சேரிட்டி ஒர்க் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அதாவது எங்கள் வீடு பக்கத்துலேயே வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம்னு சொல்லலாம். ஸோ ஓல்டேஜ் ஹோம் கண்டுபிடிச்சி அவங்க லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக வந்து நான் வந்து அப்பப்போ அவங்களுக்கு ஒரு அரிசி மூட்டை இருபத்தஞ்சு கிலோ அப்பப்போ ஸ்பான்சர் பண்ணிகிட்டே இருக்கேன். ப்ளஸ் இந்த பொங்கல் ப்ளஸ் நியூ இயர் அப்போ எல்லாருக்குமே அந்த ஓல்டேஜ் ஹோமில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நாற்பது பேர் கிட்டத்தட்ட இருப்பாங்க. நாற்பது பேருக்குமே ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு, புது சாரி, புது வேஷ்டி சட்டை எல்லாமே எடுத்து அவங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணி அவங்க ஒவ்வொருத்தரும் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். இந்த நியூ இயர்க்கு ஸ்டார்ட் பண்ண இப்படி நெக்ஸ்ட்டு ஸோ மேலும் மேலும் இன்னும் அவங்களுக்கு வந்து அரிசி கரெக்டாக பத்தாம போகுது. ஸோ இது வந்து நான் இந்த குறைய வந்து நான் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கொடுக்குற அரிசி வந்து ஒரு ஒரு வாரம் தான் அவங்களுக்கு வரும். ஸோ மீதி மூணு மூட்டை வந்து அவங்களோட ஒரு சார் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாரு. அந்த சேரிட்டி ஒர்க்கு அவர் தான் பண்ணுறாரு. ஸோ அவர்கிட்ட போகாமல் நானே என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபுல் ஒரு மந்த்துக்கு உண்டான ரைஸ் வந்து நானே அவங்களுக்கு சப்ளை பண்ணணும் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அது கம் நெக்ஸ்ட் கம்மிங் மந்த்ஸ்லேருந்து நான் டெஃபினட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்ட்டு தோணுது, டெஃபினட்டாக பண்ணுவேன். அதே மாதிரி லாஸ்ட் வீக் கரெக்டாக இந்த வீக் இல்லாமல் லாஸ்ட் வீக் தான் அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ பேக் மூட்டை போய் கொடுக்குறேன். கொடுக்கும்போது ஜஸ்ட்டு அப்போ தான் அவங்களோட கிச்சன்லேருந்து சொல்கிறாங்க, ஒரே ஒரு ஆழாக்கு தான் இருந்துச்சு, நீங்கள் கொடுக்கலன்னா அந்த அரிசி தீர்ந்துருக்கும், நான் வந்து அவங்க பாஸ்டர் சொல்லி தான் நான் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போய் கொடுக்க கரெக்டாக அந்த அரிசியை போய் அவங்களுக்கு நீடு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்க மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு பிரபஞ்சம் அமைச்சு கொடுத்துருக்கு. ஸோ அந்த யூனிவர்ஸ் வந்து ஒரு உண்டுகோலாகவே லைஃப்பில் இருந்திருக்கு. எனக்கே தெரியாது, கரெக்டாக போய் கொடுக்குற டைம் கோயின்சிடென்ஸ்லாம் போய் அவங்க நீடை ஃபுல்ஃபில் ஆகிருக்கு. ஸோ அந்த விதத்தில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இந்த சொசைட்டிக்கு என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் நான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், பண்ண போகிறேன். அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்கும் போய் பெனிஃபிட்டாக இருக்கும்ன்ட்டு அஹ், எனக்கு எனக்குள்ளே ஒரு உணர்வுதலும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்ஃபில் அவங்களோட ஃபுட் ரெக்குயர்மெண்ட்டை நான் ஃபுல்ஃபில் பண்ணிடுவேன் இன்னும் ஃபியூச்சர் மனசில். இந்த மாதிரி இன்னும் அஹ், நம்ம கூட ட்ராவல் பண்ணுற சகோதரர்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சோஷியல் காசஸ்க்கு கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணணும்.
இந்த ட்ரா இந்த ட்ராவலை பற்றியும் சொல்லுங்கள்.
அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு, அவங்க சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணால் டெஃபினட்டாக இந்த சொசைட்டிக்கு பெனிஃபிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இந்த ட்ராவலில் வந்து ரொம்ப சக்ஸஸாக இருந்துச்சு. அஹ் எல்லாருக்குமே வந்து அவங்க அவங்களோட நீட்ஸ் ஃபுல்ஃபில் ஆகிருக்கு, அவங்க ஃபேஸஸ்லேயே தெரியுது. ஸோ டெஃபினெட்லி இந்த ட்ராவல் மாதிரி ம- இன்னும் கம்மிங் மந்த்ஸில் இன்னும் நிறையா ட்ராவல் ஆர்கனைஸ் பண்ணால் இன்னும் எல்லாரோட நீட்ஸும் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அதுதான். Thank you.